எது எது கண்ணியம்னு சொல்ல என்னை பாலியல் குற்றவாளின்னு நீங்கள் எப்படி சொல்கிறீங்க நீங்கள் நீதிபதியா ஒரு பாலியல் தொழிலாளி அவர் அதுக்கு ஆதாரங்களை நான் காட்டவர் நான் எவ்வளவு பதினைஞ்சு ஆண்டுகள் கண்ணியமாக இருந்தபோது நீங்கள்லாம் என்ன பண்ணி ஆனால் அவள் தான் பொண்ண அவளுக்கு தான் மனசு இருக்கு அவளுக்கு தான் காயம்பட அவளுக்கு தான் நீதி எங்கள் வீட்டில் பெண்கள் இல்லை என்னை பெற்ற தாய் இல்லை என் உடன் பிறந்த தங்கைகள் இல்லை என்னை நேசி நிற்கிற உலகம் முழுமைக்கு என் சொந்தங்கள் இல்லை என்னை உயிராக நேற்று வந்து வாழ்கிற என் மனைவி இல்லை அவளுக்குலாம் மனசு இல்லை காயம் இல்லை ஒரு சமூகத்தை நேசி நிற்கிற ஒரு மகனை முச்சந்தில் நிறைச்சி தென்னோ அவமானப்படுத்திக்கிட்டு இருக்கீங்க உங்களுக்கெல்லாம் என்ன உங்களுக்கெல்லாம் தகுதி இருக்குது அரசியல் தலைமையில் பெரிய தலைமை பண்பாடு மிக்க என்னடா இந்த நாட்டை புண்ணியவானம் கண்ணியவாணம் ஆண்டுகிட்டு இருக்கீங்க என்ன என்னை யோக்கியத்துக்கு என்னை கேள்வி கேட்க பேசுறது நான் பாலியல் தொழிலாளியா பாலியல் தொழிலாளியாடா நான் ஏ டேய் இந்நாள் வரைக்கும் நீ தச்சிருப்பேடா இந்த நொடிலிருந்து நீ வந்து எப்படி செருப்பால் அடிக்க வாங்க போற பாலியல் தொழில் அல்லைன்னா நான் இன்னைக்கு வந்து எங்கள் அக்கா வச்சு பேங்களூரில் தவச்சுட்டு போனோட நாசமா போவடா நீ நாசமா போவடா என்னோட கண்ணீரோ நீ என்ன பண்ண போது